அம்மா, அம்மா.
வாமா, வா வா வா.
அம்மா, இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வந்தம்மா.
ஆ, என்ன?
அம்மா, இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா?
என்ன நாள்?
இன்னைக்கு நம்ம முண்டாசு கவி இருக்காரே, அவருடைய நினைவு நாள்மா.
ஓ ஆமா, செப்டம்பர் பதினொன்று இல்லை? ஆமா ஆமா, இதே நாளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது வருஷம் அவர் முப்பத்தி ஒம்பது வயசு தான்.
ஆமாங்கம்மா. ம்.
அப்போவே அவர் வந்து கடவுள் வந்து கூப்பிட்டுட்டார்.
கண்டிப்பாம்மா. ரொம்ப சாதனை படைத்தவர்கள்லாம் பாருங்களேன், மேக்சிமம் முப்பது, இருபத்தஞ்சு இப்படித்தாம்மா இருக்காங்க. ஆனால் முப்பத்தி ஒம்பது வயசில் அவர் செய்த சாதனைகள்லாம் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாதுங்கம்மா.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவர் கவிதைகள்னா இன்னைக்கு பாருங்க, பட்டி தொட்டியிலிருந்து அது க- நகரத்திலிருந்து எங்கே பார்த்தாலும் பிடிக்காதவங்களே சொல்ல முடியாது.
ஆமா ஆமா
அத்தனை அற்புதமான கவிதைகள். அதுக்கு மேற்கொண்டு அவர் பெண்களுக்காக செய்த ஆம், புரட்சியெல்லாம் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது.
ஆமா ஆமா
அதனால் நம்மளும் நமக்காகவும் நமக்காக தானே அவர் செய்தார்.
ஆமா ஆமா.
அதனால் எனக்கு இன்னைக்கு ஒரு யோசனைம்மா, நீங்கள் ஏற்கனவே ரொம்ப நல்லா பாடுவீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால் நம்மளுடைய புரட்சி க கவியோட நல்ல ஒரு பாடலை எடுத்து அற்புதமாக பாடி நீங்கள் கொடுக்கணும்னு கேட்டுக்கிறதுக்காக வந்தேங்கம்மா.
ம்.
ஒரு பாட்டு பாடுங்களேம்மா.
அற்புதமான இல்லைனாலும் ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் பாடிடுறேன்.
ம், கண்டிப்பாக.
சரிப்பா. நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எழிவதுண்டோ, சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், நல்லதோர் வீணை செய்தே. வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே, சொல்லடி சிவசக்தி, நீல சுமையென வாழ்ந்திட புரிகுவையோ, நல்லதோர் வீணை செய்தே. விசையுறும் பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன், நசையரு மனம் கேட்டேன், நித்தம் நலமென சுடர் தரும் உயிர் கேட்டேன், தசையினை தீ சுடினோ சிவ சக்தியினை பாடும் நல்லகம் கேட்டேன், அசைவரு மதி கேட்டேன், இவை அருள்வதில் உனக்கெதும் தடையுளதோ, நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எரிவதுண்டோ.
சிறப்பு, சிறப்பு, சிறப்புங்கம்மா. ரொம்ப நன்றிங்கம்மா. திருச்சிற்றம்பலம்.
வணக்கம்.